அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். நாளை அற்புதமான சித்ரா பௌர்ணமி. நாளை அற்புதமான சித்ரா பௌர்ணமி என்று சொல்லி வரும்போது சித்ரா பௌர்ணமிக்கு என்று ஒரு சில ரகசியங்கள் இருக்கும் தெரியுமா? அப்ப சித்திரகுப்தருக்கு என்றே கொடுக்கப்பட்டுள்ள நாள் தான் சித்ரா பௌர்ணமி. சித்திரகுப்தனுடைய நாள் தான் சித்ரா பௌர்ணமி. அப்ப சில நேரங்களில் வந்து சித்திரை நட்சத்திரத்தோடு வருகின்ற சித்ரா பௌர்ணமி விசேஷமானது. ஆனால் இன்னைக்கு சுவாதி நட்சத்திரம் ஓடிட்டு இருக்கு. நாளைக்கு விசாக நட்சத்திரத்துல போய் வந்து என்ன சொன்னா சித்ரா பௌர்ணமி வருது. நமக்கு வந்து என்ன சொன்ன சித்திரையில் வருகின்ற பௌர்ணமி தான் சித்ரா பௌர்ணமி. சித்திரை நட்சத்திரத்தோடு வந்தால் அது வந்து என்ன சொல்லலாம்னா சர்க்கரை பந்தலில் தேன்மாறி பொழிந்த மாதிரி. ஆனால் இந்த சித்ரா பௌர்ணமி என்பது எங்கே வருகிறது என்று சொன்னால் துலாத்தில் தான் நாளைக்கு சித்ரா பௌர்ணமி வருகிறது. அப்ப துலாத்தில் தான் சித்ரா பௌர்ணமி வருகிறது என்று சொல்லி வரும்போது நாளைய நாளின் விசேஷம் என்ன? ஜோதிடர்கள் ஜோதிடம் படிப்பவர்கள் எல்லாரும் என்ன சொல்லலாம்னா, இந்த நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, நல்லெண்ணெயை வந்து என்ன சொன்னான்னா ஒரு கிண்ணத்துல ஊத்தி இந்த 3 விரலை முக்கணும். இந்த 3 விரல் தான், இந்த 3 விரலை முக்கணும். இந்த 3 விரலை முக்கி 3 தடவை நெத்தியில வந்து நல்லெண்ணெயால் பட்டை அடிக்கணும். நல்லா பட்டை அடிக்கணும். அடிச்சு வந்து என்ன சொன்னா நன்றாக கொஞ்சம் தலைக்கு எண்ணெய் வச்சு வந்து சொன்னா குளித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கின்ற கர்ம வினைகள் வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக நீங்கும். உங்களுடைய ஜாதகத்தின் தலையெழுத்தை வந்து மாற்றக்கூடிய நாள் தான் சித்ரா பௌர்ணமி. அதுதான் சொன்னேன், எல்லாரும் ஏன் வந்து என்ன சொல்றான்னா வந்து சுதர்சன சக்கரம் வாங்கணும்னு சொன்னேன் அப்படின்னா, இந்த சுதர்சன சக்கரம் என்பது வட்ட வடிவத்தில் போடக்கூடாது. என்கிட்ட நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. இன்னமும் நான் வந்து என்ன சொன்னேன்னா ஒரு பரிகாரம் என்று என்கிட்ட வந்துட்டாங்கன்னா சுதர்சன சக்கரம் போடாமல் வந்து நான் வந்து கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன். என்ன காரணம், நல்லதே செஞ்சு விட்டுருவோம். அவர்கள் அதை வைத்திருக்க வைத்திருக்க நல்லா இருப்பாங்க. அப்ப அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எல்லாரும் வீட்டுல வந்து என்ன சொன்னா தலைக்கு எண்ணெய் வச்சு கண்டிப்பாக குளிக்கணும், நல்லெண்ணெய் வச்சு தான் குளிக்கணும்.
எண்ணெய் வச்சு அழகாக குளிக்கணும். ஜோதிடர்கள் வந்து என்ன சொன்னான்னா, நெத்தியில வந்து என்ன சொன்னான்னா 3 விரலை, இந்த விரல் தான், இந்த 3 விரலை வைத்து நன்றாக நல்லெண்ணெயில முக்கி 3 தடவை பட்டை அடிச்சு சித்திரகுப்தனை வந்து என்ன சொன்னான்னா அழகாக மனதில் நினைத்து கர்மாக்கள் குறைய வேண்டும், என்னுடைய ஜாதகத்தில் இருக்கிற நெகட்டிவ்களை வந்து மாற்றி எழுதுங்கள். ஏன்னா தேவலோகத்தின் வந்து என்ன சொன்ன யமலோகத்தின் வந்து கணக்கு பிள்ளை வந்து சித்திரகுப்தன். அப்ப வழிபாடு. ரெண்டாவது, வீட்டுல வந்து பஞ்சாங்கம் வச்சு பஞ்சாங்கத்தை படிக்கணும். சித்ரா பௌர்ணமியில பஞ்சாங்கம் படிக்கணும். ரெண்டாவது, ஒரு தோசை அப்படிங்கும்போது என்ன சொன்னான்னா, இந்த தோசை என்பது என்னது? தோசை என்பது அவிட்ட நட்சத்திரம். தோசை அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தோசை தானம் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். என்ன சார் அவிட்ட நட்சத்திரத்தில் போய் தக்காளி, அது ஜென்ரல். உலகத்திலே ஒரு மனிதனுக்கு என்ன சொல்றான்னா, அதாவது வந்து வெளியே போகும்போது நம்மளை பார்த்தா எல்லாருமே வந்து என்ன சொல்ற ஒரு லுக்கிங் ஃபேஸ் தான் கொண்டு போவோம். வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்கும் போது தான் வந்து என்ன சொன்னான்னா, இந்த தலையில இருக்கிற தொப்பி எடுத்தா எவ்வளவு முடி இருக்குங்கிறது தெரியும். வீட்டுக்குள்ள இருக்கும்போது அவருடைய உண்மையான உடல் அமைப்பு எப்படி அப்படிங்கிறத சட்டையை கழட்டின பிறகுதான் தெரியும். அப்ப உண்மை என்று அதாவது வந்து புற வாழ்க்கையில் ஒரு தர்மம் பண்ணலாம், அக வாழ்க்கையில ஒரு தர்மம். நான் சொன்னது அவிட்ட நட்சத்திரத்திற்கு அக வாழ்க்கையில் சிறப்பாக இருப்பதற்கு தோசை தானம் பண்ணணும். கல்லை போட்டு எடுக்கிற தோசை தான். அப்ப அந்த தோசையில வந்து என்ன சொன்னான்னா, கொஞ்சம் ஜீரகம் மிளகு நல்லா தூவி அழகாக வந்து என்ன சொன்னா சுட்டு நிவேதானமாக வந்து சாமி முன்னாடி ஒரு அழகான இலையில வச்சு சித்திரகுப்தனுடைய வழிபாடு பண்ணி, இந்த உலகத்திலே யாரும் சொல்லாத ஒரு ரகசியத்தை சொல்றேன். பௌர்ணமி அன்னைக்கு ஒரு சின்ன கண்ணாடி பவுல் வாங்கிருங்க. முத நாளே இன்னைக்கே வாங்கி வச்சிருங்க, இல்லை நாளை காலையில கூட வாங்கலாம். ஏன்னா பௌர்ணமி ஃபுல்லாவே இருக்கிறது. அந்த பவுல் வாங்கி வச்சு அந்த பவுல்ல வந்து கொஞ்சம் துவரம் பருப்பு போடுங்க. அந்த துவரம் பருப்பு போட்டு வீட்டில் வந்து என்ன சொன்னா, ஏதாவது ஒரு தங்க பொருள், சின்ன தங்க பொருள் இருந்தாலும் ஒரு மோதிரம் இருந்தால் அதில் கழட்டி போடுங்க. ரெண்டாவது ஒரு வெள்ளி காயின்ஸ், ஒரு வெள்ளி இல்லை கொலுசுனாலும் உள்ள போடணும். இதை வந்து துவரம் பருப்பு போட்டு அந்த துவரம் பருப்புல வந்து என்ன துவரம் பருப்புல வந்து என்ன சொன்னாலும் ஒரு தங்கமும் ஒரு வெள்ளியும் போடணும். போட்டு வந்து என்ன சொன்னான்னா, உங்க வீட்டு விளக்கின் பாதத்தில் வைத்து விடுங்கள். விளக்கின் பாதத்தில் வைத்து விட்டு வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, துவரம் பருப்பை நீங்க வந்து என்ன யூஸ் பண்ணிடலாம். அந்த பொருள் தங்கம் வெள்ளியை வந்து நீங்க யூஸ் பண்ற பொருளா போடுங்க. அது போட்டு நீங்க திரும்ப போட்டுக்கிட்டீங்கன்னா தங்கம் வெள்ளி உங்க வீட்டில் வளரும், பணம் வந்து வளரும். இதை ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் போட்டு வைங்க. இது வந்து தலை பௌர்ணமி, வாழ்க்கையில் வந்து தலைமை பௌர்ணமி என்று சொல்லக்கூடியது சித்ரா பௌர்ணமி. முதலில் வந்து இந்த வருடத்தின் வந்து என்ன சொல்றான்னா வந்து சித்தாந்தத்தில் ஏற்படுகின்ற முதல் பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் நீங்கள் செய்து துவரம்பருப்பு வச்சிருங்க, துவரம்பருப்பு வைங்க. கொஞ்சம் ஒரு பவுல், நல்ல அகலமான பவுல் வாங்க. ஒரு 50 கிராம் துவரம் பருப்பு வாங்க. துவரை என்பது செவ்வாய். மண்ணில் இருந்துதான் தங்கம் வருகிறது, மண்ணில் இருந்துதான் வெள்ளி வருகிறது. அந்த மண்ணில இருந்து தானே வருகிறது. அப்ப மண்ணுக்கு காரகன் யார்? செவ்வாய். அவனை எப்பயுமே பூமியை வணங்க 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 வந்து ஏன் வந்து பூமியில சாஷ்டாங்கமாக பெண்கள் வந்து முட்டி போட்டு வழிபாடு பண்ணுவதும் ஆண்கள் சாஷ்டாங்கமாகவும் பூமியில் வந்து வணங்க சொன்னார்கள் என்று சொன்னோம். நீங்கள் வணங்கி பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை வந்து பெரிய மாற்றங்களை வந்து சந்திக்கும். அதனாலதான் கோயிலுக்கு போறவங்க வந்து கொடிமரத்திற்கு கீழே ஆண்கள் வந்து சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குவதனால் உங்களுடைய கர்மாக்களை அந்த பூமி மாதா எடுத்துக்கொள்வாள். பெண்கள் வந்து என்ன சொன்னா அவங்க சாஸ்திரப்படி வந்து கீழே விழுந்து வணங்கக்கூடாது. அதனால முட்டி போட்டு வந்து அழகாக வணங்குவாங்க. இந்த சாஸ்திரம் வந்து என்ன சொன்னா செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அந்த பூமி மாதா ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியவள். அப்ப ஒவ்வொரு மாதமும் துவரம் பருப்பில் நிரந்தரமாகவே இந்த பௌர்ணமியில ஒரு பவுல்ல போட்டு 2 பவுல் ரெடி பண்ணுங்க. ஒரு பவுல்ல வந்து என்ன சொல்றான்னா வந்து போட்டு நிரந்தரமா வைங்க. வச்சு வச்சு வந்து நம்ம வந்து என்ன சொல்றான்னா அந்த துவரம் பருப்பு ஒவ்வொரு மாசம் என்ன சார் இந்த பௌர்ணமியில வச்சதை மறு பௌர்ணமி மாத்துங்க, மறு பௌர்ணமி வச்சு அடுத்த பௌர்ணமி மாத்துங்க. இப்படியே ரெகுலராக செய்து அந்த துவரம் பருப்பை யார் ஒருவர் 50 கிராம் போட்டீங்கன்னா அந்த பூம்பருப்பாக நம்ம அவிச்சு சாப்பிடலாம். அந்த தங்கத்தை யூஸ் பண்ணலாம். 2 தங்கம் ரெடி பண்ண, ரெண்டு வெள்ளி காயின்ஸு, 2 தங்கம். இந்த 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 கடையில போனா வந்து என்ன சொல்றாங்கன்னா கோல்டன் காயின்ஸ் கொடுத்துருப்பாங்களே, அதை யூஸ் பண்ணுங்க. அப்படி நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா பணமும் பொருளாதாரமும் அணிகலன்களும் கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் கிடைத்து கொண்டே இருக்கும். இதுக்கு பௌர்ணமிக்கு அவ்வளவு வேல்யூஷன் உண்டு. பௌர்ணமி என்பது சாதாரண நாளை கிடையாது.
அப்ப சித்ரா பௌர்ணமி என்பது உங்களுடைய தலையெழுத்தை மாற்ற. யார் சுதர்சன சக்கரம் வாங்கி வைத்திருந்தாலும் அந்த சுதர்சன சக்கரத்திற்கு என்ன சொல்லலாம்னா வந்து அதுல எடுத்து நான் சொல்லக்கூடிய முறைப்படி எழுதி கொடுத்துருப்பேன். அது முறைப்படி வச்சு நீங்க வந்து அன்னைக்கு சாமி கும்பிட்டீங்கன்னா நீங்கள் வாழ்வாங்கு சூப்பரா வாழ்வீங்க. ஏன்னா எனக்கெல்லாம் சுதர்சன சக்கரம் போட்டு வந்து ஒரு 15 வருஷத்துக்கு மேலாச்சு. காரணம் வந்து இன்று வரை பரிமளிப்பதற்கு காரணம் அந்த சக்கரத்துடைய ஒரு தன்மைகளால் இன்றும் நாம் சுகமாக இருக்கிறோம். காரணம் அது ஒரு வெற்றியை இன்று வரை கொடுத்து கொண்டிருக்கிறது. அப்ப வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த பௌர்ணமி அன்னைக்கு இந்த துவரம்பருப்பு டப்பாவில் துவரம்பருப்பு போட்டு அந்த பவுல்ல வந்து என்ன சொன்னா ஒரு தங்க காசு ஒரு வெள்ளி காசு, இது ஜென்ரலா செஞ்சுக்கலாம். இல்லைன்னா தங்கப்பொருள் என்னன்னா நம்ம வந்து திடீர்னு வந்து ஒரு காசு வாங்கணும்னா இன்னைக்கு 5000 தங்க விலையெல்லாம் கூடி போச்சு. வெள்ளி ஈஸியா வாங்கிடுவீங்க, போட்டு வைங்க. இல்லைன்னா தாமரை மோதிரம் வாங்கியிருக்கிறவங்க தாமரை மோதிரம் போடுங்க. இல்லைன்னா ஒரு மிஞ்சி கூட வந்து என்ன சொன்னாங்கன்னா மிஞ்சின்னு காலில் பெண்கள் போடுற மிஞ்சி கூட கடையில் வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கிடக்கும். வெள்ளியில வாங்குங்க. தங்கத்துல ஒன்று போடணும், வெள்ளியில ஒன்று போடணும். துவரம்பருப்பு டப்பாவில் போட்டு மாதா மாதம் நீங்கள் போட்டு வைத்து வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் உங்க வீட்டில் தங்கம் வெள்ளி வந்து பெருகும், பொருளாதாரம் பெருகும். இது வந்து முக்கியமான விஷயம். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பணம் வருவதற்கு வந்து ஒவ்வொரு மனிதனும் தினமும் சொல்லக்கூடிய அது சித்ரா பௌர்ணமியில சொன்னீங்கன்னா 12 மாசம் பௌர்ணமியோட எஃபெக்ட் கிடைக்கும். அதுக்கு என்னது, இந்த உலகத்திலேயே வந்து நீங்கள் எல்லாரும் மகாலட்சுமியை கும்பிடுவீங்க, எல்லாரும் கும்பிடுவீங்க, எந்த சாமியானாலும் கும்பிடுவீங்க. ஆனால் காமாட்சி அம்மன் என்று சொல்லக்கூடிய ஒரு தெய்வம் தான் காமாட்சி, காமத்தின் ஆட்சி. இந்த உலகத்தில் வந்து இரண்டு பரிசங்கள் உடல்கள் சேர்ந்து ஒரு பரிமளிக்கிற ஒரு சக்தி இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் காமத்தின் ஆட்சி. காமத்தின் ஆட்சி. அப்ப என்ன சொல்றான்னா யார் ஒருவர் வந்து என்ன சொன்னான்னா வந்து பௌர்ணமி அன்று, பௌர்ணமி அன்னைக்கு இந்த மந்திரத்தை ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வைங்க, நீங்கள் பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலைக்கு வருவீங்க உங்களுடைய தகுதிக்கு தக்கன. அதுக்காக நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பெரிய கோடீஸ்வரன், உங்களுடைய தகுதிக்கு தக்கன பொருளாதாரம் வலிமையாக இருக்கும். அதற்கு என்ன மந்திரம்னு சொல்றேன். ஓம் I'm cream க்ளீம், ஓம் I'm cream க்ளீம் காமாட்சி தேவியை சித்திதாத்ரே சித்திதாத்ரே நமக. இதை 108 தடவை சொல்லணும். பௌர்ணமி அன்னைக்கு, நிறைந்த பௌர்ணமி அன்னைக்கு விளக்கு போட்டு ஒரு துண்டு கீழே விரிச்சு பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் பஞ்சாங்கத்தை வைத்து வழிபாடு ஒன்று பண்ணலாம். துவரம்பருப்பை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு பவுல்ல போட்டு வெள்ளியும் தங்க காசு உள்ள போட்டு பவுலை மூடிட்டு விளக்கேத்தி ஒரு சின்ன இனிப்பு வச்சு ஓம் I'm cream க்ளீம் காமாட்சி தேவியை சித்தி தாத்ரே நமக, சித்தி தாத்ரே நமக. சாதாரண சுலோகம்தான் இது, ஒரு பெரிய வந்து என்ன சொன்னா வந்து சுலோகம் கிடையாது. ஓம் I'm cream க்ளீம் காமாட்சி தேவியை சித்தி தாத்ரே நமக. இதை இந்த யார் சொன்னாலும் கண்டிப்பாக சித்ரா பௌர்ணமியில் சொன்னீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்கள் வளரும். நிதமும் சொல்லலாம், நித்தமும் சொல்லலாம், அதுக்கு கணக்கு. ஆனா பௌர்ணமியில் வந்து கண்டிப்பாக சொல்லணும். ஓம் I'm cream க்ளீம், ஓம் I'm cream க்ளீம் காமாட்சி தேவி சித்தி தாத்ரே நமக அப்படின்னு சொல்லக்கூடியதை நீங்கள் சொல்லி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் பண முடைகள் தீர்ந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து சிறப்பாக இருப்பீர்கள். அதற்கடுத்து எல்லா மனிதனுக்கும் வந்து ஒரு ரகசியமான காலகட்டம்னு ஒண்ணு இருக்கு. இந்த ரகசியமான காலகட்டம் என்ன, பிரபஞ்சத்தோடைய தொடர்பு கிடைக்கணும். பிரபஞ்சத்தோடைய தொடர்பு வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் உங்களுக்கு கிடைச்சாதான் ஒரு அலைவரிசை என்று என்பது மேல ஓடிட்டே இருக்கு. அந்த அலைவரிசை வந்து என்ன சொல்றான்னா நமக்கு நம்ம சாதகமா நமக்கு பயன்படுத்தணும். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு விதங்களில் வந்து என்ன சொல்றான்னா வந்து அலைவரிசைகளுடைய தன்மைகள் கிடைக்கும். இப்ப எனக்கு வந்து தெய்வ கடாட்சம் வந்து ஒரு முறையில கிடைக்கும், இன்னொருத்தருக்கு வேறு முறையில கிடைக்கலாம். ஒரே முறையாக அலைவரிசை கிடைக்கும் என்று யாரும் நினைக்காதீங்க. அப்ப வந்து என்ன சொல்றான்னா பிரபஞ்சத்தோடைய தொடர்பு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதிகாலை 3:20 இருந்து 4:20 வரைக்கும் 20க்குள்ள ஒரு 108 தடவை ஒரு மந்திரம் சொல்லணும். காலையில 11:45 to 12:15 இந்த அரை மணி நேரம், இது வந்து அபிஜித் நேரம். எல்லாருக்கும் நான் ரெண்டாவது சொல்ற நேரத்தை தான் விருப்பப்படுவேன். ஏன்னா நான் 3:20 இருந்து 4:20க்கு எவன் எந்திப்பான் அப்படின்னு தான் சொல்லுவீங்க. எவன் ஒருவன் வாழ்க்கையில் வந்து பிரபஞ்சத்தோடைய தொடர்பு வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, ஏன் வந்து நாளைக்கு எல்லாருக்கும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சித்ரா பௌர்ணமி ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த சித்ரா பௌர்ணமி ஓடிக்கொண்டிருக்கிற நாள்ல எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், எத்தனையோ பேர் வழி கிடைக்காம திண்டாடிக்கிட்டு இருக்கான். அவர்கள் எல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு விருப்பப்பட்டா காலையில அதிகாலை 3:20 இருந்து 4:20க்குள்ள சொன்னாலும் சரிதான். ஆனா ஒரு விளக்கு பொருத்தணும். ஒரு விளக்கு பொருத்தி ஒரு துண்டை கீழே விரிச்சு கையகால அலம்பிட்டு மூஞ்சி கிஞ்சி கழுவிட்டு நல்லா நீட்டா வந்து என்ன சொல்றான்னா, நான் சொல்லுகின்ற மந்திரத்தை சொல்லுங்கள், பிரபஞ்சத்தோட தொடர்பு கிடைக்கும். அனுதினமும் சொல்லிக்கொண்டே இருந்தால், குறிப்பிட்ட டயத்தில் சொல்லிக் கொண்டிருந்த இந்த 11 to 11:45 to 12:45 பிரபஞ்சம் பகலில் கொடுக்க காத்திருக்கிறது.
அதிகாலை 3:20 இருந்து 4:20க்குள்ள சொன்னால் வந்து அதிகமாக கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. இதற்கு நம்ம கொஞ்சம் பயன்படுத்தி தான் ஆகணும். அப்ப என்ன சொல்லலாம்னா, இந்த பிரபஞ்ச தொடர்பு கிடைப்பதற்குண்டான மந்திரம் ஓம் கம் ஓம் கம் கௌரி கணேசாய நம, ஓம் கம் கௌரி கணேசாய நம, ஓம் கம் கௌரி கணேசாய நம. அவ்வளவுதான். எவ்வளவு சாதாரணமான மந்திரம். சாதாரணமான மந்திரம்னு நினைக்காதீங்க. இறைவன் கொடுத்த ஒரு கொடை. பிரபஞ்சத்தோடைய தடை. கௌரினா யாரு? சிவனுடைய மனைவி. கௌரி என்பது சிவனுடைய மனைவி. பார்வதிக்கு இன்னொரு பேர் கௌரி. அப்ப ஓம் கம் கௌரி கணேசாய நம, ஓம் கம் கௌரி கணேசாய நம என்ற மந்திரத்தையும், அதற்கடுத்து பணம் வருவதற்குண்டான ஓம் I'm cream க்ளீம் காமாட்சி தேவியை சித்திதாத்ரே நம என்ற மந்திரத்தையும் நீங்கள் தாராளமாக 3:20 டு 4:20 அதிகாலை சொல்லலாம். 11:45 டு 12:15 வரைக்கும் சொல்லலாம். 108 தடவைக்கு குறைச்சி சொல்லக்கூடாது. சொன்னீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நல்லா இருக்கும். துவரம் பருப்பு ஒரு பவுல்ல போட்டு அதில் ஒரு தங்க காயின்ஸ் வெள்ளி காயின்ஸ் போட்டு வச்சு ரெகுலராக பூஜை ரூமில் இருந்தால் அந்த வீட்டில் வந்து என்ன சொன்னா பொருளாதாரம் மேலும் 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 வளரும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.